டி கடவுளருள் டிவி நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள் குரு அதிசார வக்கர பெயர்ச்சி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உண்டான காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மேஷம் முதல் மீனம் வரை அடியனாகிய அஸ்ரோகேயசையங்காரும் ஐயா ஹரியர சர்மா இருவரும் வந்து கலந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துறோம் அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக டாக்டர் அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் வந்து ஒவ்வொரு முறையும் என்னென்ன பார்க்கறோம் அப்படின்னாக்க மாத ராசி பலன்கள் தமிழ் மாத ராசி பலன்கள் அதை தவிர வருஷ பயிற்சிகள் வருஷ பயிற்சிகள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியது குரு பயிற்சி பலன்கள் மற்றும் ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடிய சனி பயிற்சி பலன்களையும் பார்க்குறோம் இதை தவிர கடந்த காலகட்டங்களில் நம்ம சனி வக்ர பயிற்சி பலன்களை பார்த்தோம் எப்பொழுதுமே சனி பகவானுக்கும் சரி குரு பகவானுக்கும் சரி வக்ர பலன் உண்டு குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் அஞ்சாம் இடத்துல வந்தால் அது வக்ரம் பெறுறதுன்னு பேர் அதே போல் சனி நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல வந்தால் வக்ரம் பெறுறது அதே போல் குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது வக்ர நிவர்த்தி அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது அப்படின்றது நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம் கரெக்டாக பார்த்தோம்னா அன்றைக்கி புரட்டாசி இருபத்தி ரெண்டாந்தேதி அன்னைக்கு பாசம் அப்படின்றது கன்னியா மாசம் அன்னைக்கு பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படி ஏற்பட்ட உயர்ந்த நாளான புதன்கிழமை குரு பகவானானவர் அதிசாரம் வாங்குறார் அதிசாரம்னா என்ன அப்படினாக்க முன்னோக்கி செல்வது வக்ரம்னா என்ன ரிட்ராகேஷன் பின்னோக்கி செல்வது அப்போ இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த குரு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொண்ணாப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படின்ற புதன்கிழமையில் அவர் அதிசாரம் வாங்குறாரு இதில் அதிசாரம் எத்தனை நாள் இருக்கிறாரு சற்றரக் கொழியை நாற்பத்தி ரெண்டு நாள் அதிசாரம் வாங்கி கடகத்துக்கு போகிறாரு கடகத்தில் போய் கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம் கடகம் அப்படின்னாலே குரு உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிட்ராகேஷன் வக்ரம் அடைகிறாரு எங்க வக்ரம் அடைகிறாரு அப்படின்னா கற்கடகத்திலேயே புனர்பூசம் நாலாம் பாதத்திலேயே வக்ரம் அடைகிறாரு அவர் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அது எதில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னா மிதுன ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்போ இந்த மொத்த காலகட்டங்கள் அவர் வக்ரம் மற்றும் அதிசார நாட்கள் அப்படின்னாக்க சற்றேரக் நூற்றி அறுபது நாள் வக்ரம் அதிசாரம் அதுலேயும் பார்த்தோம்னாக்கா அதிசாரம் கிட்டத்தட்ட நாப்பத்தி ரெண்டு நாள் அதை தவிர வக்ர காலகட்டங்கள் அப்படின்றது நூற்றி பதினெட்டு நாள் பின்னோக்கி சொல்றதுல என்ன பலன்கள் குரு பொறுத்த அளவுக்கு அந்தனர் குரு நல்ல காரியங்கள் மட்டுமே செய்யக்கூடிய குரு குருவை பொறுத்த அளவுக்கு கா இது த தனக்காரகன்போ புத்திரக்காரகன்போம் ஒருத்தருக்கு புத்திரர் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை அப்போ புத்திரக்காரனான குரு அதிசாரம் வாங்குகிறாரு அதுக்கப்புறம் வக்ரம் அடைகிறாரு அவர் ரெண்டு ராசிக்கும் போகிறாரு மிதினத்துலேருந்து கடகத்துக்கு வராரு கழகத்துலேருந்து மிதினத்துக்கு போகிறாரு அப்படியேப்பட்ட காலகட்டங்களில் இந்த குரு நின்ற இடத்தையும் வளப்படுத்துவார் அதோட பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார் எல்லா கிரகங்களுக்குமே விசேஷ பார்வை கிடையாது பார்வை அப்படின்றது ஏழு அதை தவிர விசேஷ பார்வை உண்டானது அப்படின்றது குரு பகவானுக்கு அஞ்சாம் பார்வையும் ஒம்போதாம் பார்வையும் அப்போ நின்ற இடம் ப்ளஸ் ஏழாம் இடத்தை வலுப்படுத்துவார் அஞ்சாம் இடத்தை வலுப்படுத்துவார் ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவார் சரி இப்போ இந்த குருவை பொறுத்தளவுக்கு அதிசார மரநாள்லையும் அதுபோல் வக்ரனு கருத்து காலகட்டங்களையும் பொதுவான ப பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குருவுக்கு உண்டான எளிமையான பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ டாக்டர் கே எஸ் அய்யங்காரவங்க விரிவாவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது குரு அப்படின்னு சொல்லும்போது போதே வியாழக்கிழமையை குறிக்கும் குரு என்பவரை பொறுத்தவரை வியாழக்கிழமை அதிகாலை முதல் ஹோரை அதாவது சூரிய உதயத்தின் முதல் ஹோரையை குரு ஹோரைன்னு சொல்லுவோம் இந்த குரு ஹோரை அப்படின்றதுல வந்து நெய் விளக்கு நெய் தீபம் போட்டு வணங்குவது பெரிய விசேஷம் நெய் தீபம் யாருக்கு போடணும் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கோ இல்லைன்னா விநாயகருக்கோ இல்லைன்னா ஆஞ்சநேயருக்கோ வழிபட்டீர்களே ஆனால் உங்களுக்கு வந்த வரப்போகிற வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும் சரி இதற்கு பிறகு பார்த்தேன்னா எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவினுடைய காயத்ரி மந்திரம் ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிரினி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவை ஜபிக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்த இல்லையானால் குருவுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்த இல்லையானால் எளிய பரிகாரமாக உங்களால் முடிஞ்சதேனால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து நெய் தானம் கொடுங்கோ நெய் வடக்கு போடுங்கோ தேங்காய் தானம் கொடுங்கோ தேங்காய் உடையோ பக்கத்தில் இருக்கிற கோவிலில் சதுர்த்தி அந்த மாதிரி விஷயங்களுக்கு விநாயகருக்கு பக்கத்தில் விநாயகர் கோவில் இருந்துன்னா சதுர்த்திக்கு சதுர்த்தி தேங்காய் உடைச்சுட்டே வாங்கும் எலுமிச்சம்பழம் தானம் கொடுங்கோ எலுமிச்சம்பழம் மாலையாக வந்து போடுங்கோ அதை தவிர மஞ்சள் வஸ்திரங்கள் தானம் கொடுக்கணும் வாழைப்பழங்கள் தானம் கொடுக்கணும் ஏன்னா இதெல்லாம் வந்து குருவினுடைய பொருட்களாக சொல்லப்படுறது முடிஞ்சதுன்னா ஸ்வர்ண தானம் கொடுக்கலாம் தங்கம் விற்கிற விலையில் பார்த்தாலேயானால் கொடுக்க முடிஞ்சுதுன்னா சந்தோஷம் அதாவது மிகவும் அதிகமாக ஸ்வர்ண தானம் அப்படின்றத வந்து ரொம்ப உங்களால் முடிஞ்சுதுன்னா பண்ணுங்க அடுத்தது பார்த்தாலையானால் புஸ்தகங்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பாடசாலையில் படிக்கக்கூடியவர்களுக்கு அந்தணர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு இவர்களுக்கெல்லாம் வந்து புத்தகம் நோட்டு எழுதக்கூடிய நோட்டு இப்போ வந்து புஸ்தகம் எல்லாமே வந்து இ காமர்ஸ் இ நோட் புக்ஸு அந்த மாதிரிலாம் வந்துருக்கு அதனால் எல்லாமே டவுன்லோட் பண்ணிடுறா அதனால் புஸ்தகம்ன்றத விட நோட்புக் எழுதக்கூடிய பென்சில் பேனா எழுதக்கூடியது இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி தானம் கொடுங்க அதே மாதிரி இந்த ஜோதிஷம் பாளுக்கு இந்த காலகட்டம் மிகவும் அதிகமாக இருக்கும் ஜோதிடர்களுக்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை நீங்கள் அனுப்புங்க ஏன்னா இது வந்து ஒரு பெரிய விசேஷமாக இருக்கும் அதை தவிர வந்து பார்த்த அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இந்த சுண்டல் சுண்டல் பண்ணி அதாவது மூக்கு கடலை சுண்டல் பண்ணி வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொடுங்க அது வந்து ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் தென்னை மரம் தானம் கொடுங்க வியாழக்கிழமை அன்னைக்கு அதே மாதிரி வாழை கண்ணு தானம் கொடுங்க அதே மாதிரி அரச மரம் பக்கத்தில் இருக்கிற கோவில் பக்கத்தில் போய் ஒரு அரச மரமும் வச்சுட்டு வாங்க அது வந்து உங்களுடைய குளம் விருத்தியாகக்கூடிய கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும் ஏதவிர பார்த்த குருவினுடைய பார்வையும் சரி குரு இருக்கும் இடத்தையும் சரி சுபப்படுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரே கிரகம் ஏன்னா குரு மட்டுமே அதிசுவர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அதனால் அவருக்கு அடுத்து தான் வந்து எல்லா கிரகங்களையும் சொல்கிறாங்க அதனால் குருவின் பார்வையோ குரு இருக்கும் வீடோ இது ரெண்டும் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் குரு தான் வந்து கல்யாணத்துக்கு மிகவும் முக்கியமான அதை கிரகம்னு சொல்லக்கூடியது அதாவது குரு பலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை நிச்சயமாக நம்ம இன்னி வரலாம் இருக்கோம் அதை தவிர பார்த்த குரு எந்த இடத்தில் பார்த்தாலும் சரி அது வந்து ஒரு பெரிய மேன்மை பெறும் பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனத்திற்கு காரகனாகவும் குழந்தைகள் புத்திரர்கள் அதற்கு பிராப்திக்கு காரண காரகனாகவும் இருக்கக்கூடியவர் குரு அதனால் சந்ததியும் வளரும் பொருளும் வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஏதாவது பிரச்சனை கொடுத்ததுன்னா இப்போ சொல்ல சொன்ன எல்லா விதமான எளிய பரிகாரங்களை சொல்லுங்கள் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இப்போ இருக்கக்கூடிய குரு அதிசார வக்கர பயிற்சியில் என்னென்ன விளைவுகள் வரும் அதற்கு எந்தெந்த கோவிலுக்கு போகலாம் அருகில் இருக்கக்கூடிய கோவில் என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்றோம் மேஷம் முதல் மீனம் வரை இப்ப பார்க்கலாம் அன்பார்ந்த கன்னியாராசி என்பர்களே கன்னி அப்படின்னாலே புதன் கன்னியாராசிக்கு அதிபதி புதன் அப்படின்னாலே அறிவு சார்ந்தவங்க நம்ம எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி பற்றி பத்தி சிந்திச்சோம்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பத்தி சிந்திக்கக்கூடியவங்க அப்படியே பட்ட கன்னியாராசி நேர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பத்தில் குரு இருந்தார் பத்தில் குரு வந்தால் ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லிடக்கூடியது பத்தில் குரு இருந்தால் பதவியும் பறிபோகும் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்கள் அதுலேருந்து இப்போ விளக்கு வருது என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்க குருவானவர் அதிசாரம் பெற்று வரார் தனக்காரகனான புத்திரக்காரகனான குரு அதிசாரம் பெற்று வரார் எந்த இடத்துக்கு வராரு கற்கடகத்துக்கு வராரு கற்கடகத்தில் உச்சநிலையை பெறுறாரு அந்த உச்சநிலையை பெறக்கூடிய காலகட்டங்கள் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருந்து குழைய குழை நாற்பத்தி ரெண்டு நாள் அவர் அதிசாரத்தில் இருக்கார் அதுக்கப்புறம் வக்ரம் அடைகிறாரு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினேழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறு சட்டேரக் நூற்றி அறுபது நாள் அவர் வக்ரமும் அதிசாரமும் பெறார் அப்போ அதிசாரம் பெற்று அவர் எங்கே வராரு பத்தாம் இடத்துல இருந்து இடத்துக்கு உச்சம் பெற்று வராரு அப்ப இந்த கன்னியாராசி என்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் தொழிலில் உத்தியோகத்தில் இருந்த சருக்கல்கள் மறையக்கூடிய காலகட்டங்கள் அதிகாரம் வந்து உச்சம் பெற்றதுனால தொழிலில் கடந்த இருந்த முடக்கமும் சொணக்கமும் விடிவு பெறக்கூடிய காலகட்டங்கள் பதினொன்றாம் இடத்துல குரு உச்சம் பெற்று வராரு சரி ரொம்ப சந்தோஷம் ஜாமி இத்தனை நாள் பிரச்சனை இருந்துச்சு வெளியில் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு குரு நின்ற இடத்தையும் வளப்படுத்துவார் பார்க்குற இடத்தையும் வலுப்படுத்துவார் அவர் அதிகாரம் வந்து உச்சம் பெற்றதுனால அவர் பதினொன்றாம் இடத்தை வலுப்பெற்றார் அதை தவிர குருக்கு விசேஷ பார்வைகள் உண்டு அஞ்சாம் பார்வை ஏழாம் பார்வை ஒன்பதாம் பார்வை அப்போ அந்த கன்னியாராசியிலேருந்து பதினொன்றில் இருக்கிற குரு பார்க்குற இடம் அப்படின்றது தன்னுடைய விசேஷ பார்வைன்னா அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாரு அஞ்சாம் பார்வையை எந்த இடத்தை பார்க்குறாரு அப்படின்னாக்க விருச்சிகத்தை பார்க்குறாரு விருச்சிகம் அப்படின்னாலே பொறுத்தளவுக்கு அங்காரகன் அங்காரகன் அப்படின்னாலே பொறுத்தளவுக்கு நிலத்துக்கு அதிபதி கடந்த காலகட்டங்களில் கன்னியாராசியை அதிபதியாக கொண்ட கன்னியாராசிக்காரங்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வீடை இது கடந்த காலகட்டங்களில் இருந்த லிட்டிகேஷன் வம்பு வழக்கு பிரச்சனை அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கண்டிப்பாக இந்த கன்னியாராசிக்காரங்களுக்கு குருவுடைய பார்வை அந்த அங்காரகனுடைய வீட்டில் படுறதுனால எடுக்கின்ற முயற்சிகள் மூலியமாக கண்டிப்பாக ஒரு காக்கானின் நிலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு அபார்ட்மெண்ட்டாவது வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கன்னியா ராசிக்காரங்களுக்கு உண்டு எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு சரி அதுக்கு அடுத்தது குரு என்ன பார்க்குறாரு அப்படின்னாக்க தன்னுடைய விசேஷ பார்வையான ஏழாம் பார்வையாக பார்க்கறார் அது உங்களுடைய ராசியுடைய அஞ்சாம் இடம் கடந்த காலகட்டங்களில் இந்த கன்னியா ராசிக்காரங்க ராசியில் கேது இருந்ததுனால தடங்கள் ஏற்பட்டுட்டே இருந்துச்சு குலதெய்வம் போய் வழிபடுறது மத குருமார்களை வழிபடக்கூடிய காலகட்டங்கள் இது எல்லாமே ஏதாவது ஒரு தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்பட்டு இருந்துச்சு குருவின் விசேஷ பார்வையின ஏழாம் பார்வை உங்களுக்கு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல படுறதுனால உங்களுடைய மடாதிபதிகள் அதாவது இவங்க சொல்லுவோம்ல நம்ம காஞ்சி மகான்கள் அதே போல் திருச்சி ஸ்ரீரங்கம் மகான்கள் அதே போல் சிருங்கேரி மகான்கள் இவங்க எல்லாரையும் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்து ஏற்பட்டுகின்ற தடைகளும் தாமதங்களும் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள் இதே போல் கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக சந்தான பாகியம் என்கின்ற வம்சமிருதி சாமி எனக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு சாமி எனக்கு வம்சமிருதியே கிடைக்கலை அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வம்சம் விருதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழலினிது யாழினிது எம்மக்கள் குரல் கேளாதோ அந்த குழந்தையோட அழுவல் எந்த வீட்டில் கேட்கலையோ அந்த வீட்டில் என்ன செல்வம் இருந்தாலும் அது பயன் தராது அப்படியேற்பட்ட செல்வமான மழலை செல்வம் கிடைக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு வாய்ப்புகள் மிகவும் உண்டா உண்டு சரி இதை தவிர குருவுடைய பார்வை அப்படின்றது ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் பார்வையை அவர் எங்கே பார்க்குறாரு அப்படின்னாக்க அவருடைய இன்னொரு வீடான மீனத்தை பார்க்குறார் அது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் ஏழாம் இடம் அப்படின்றது ஒன்று லைஃப் பார்ட்னர் ரெண்டு பிஸ்னஸ் பார்ட்னர் அப்போ கடந்த காலகட்டங்களில் திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு திருமண தடையும் தாமதங்களும் விளையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாட்களாக வேலை கிடைக்கல திருமணமாகலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அது என்ன சாமி ஆறாம் இடத்துல சனி பகவான் சனி பகவான் ஏற்கனவே வர்க்கரம் பெற்று இருக்காரு கூட ராகு பகவானும் இருக்கிறாரு அப்போ வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்க திருமணத்திற்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக வேலையும் கிடைக்கும் திருமணமும் கிடைக்கும் திருமணமும் ஆன பிறகு வம்சமிருத்தியும் கிடைக்கும் சரி இதை தவிர தொழில் பாட்னர்கள் அமையாமல் இருந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு தொழில் பார்ட்னர் அமையக்கூடியவங்க ஏன் அப்படின்னாக்க குருவோடைய வீட்டையே தனக்காரனான குரு பார்க்குறாரு நல்ல பொருளாதாரத்தில் உள்ள பார்ட்னர் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி தொடங்கக்கூடியவங்களுக்கு இந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு ஸ்டார்ட் அப் கம்பெனியை தொடர்ந்து கடந்த காலகட்டங்களில் அடுத்தவங்கள்கிட்ட கைகட்டிட்டு சேவகம் செய்துகிட்டு இருந்தவங்களுக்கு தனக்காரங்களோட தொடர்பு கிடைக்கிறதுனால பிஸ்னஸில் பார்ட்னர் ஆகக்கூடிய முதலாளி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா வாய்ப்புகளும் உண்டு சரி மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த அதிசார நிகழ்வுகள் நல்லதையே தருவார் சரி இதே குரு வக்ரகதி அடைகிறார் வக்ரகதி எத்தனை நாள் அடைகிறாரு அப்படினாக்க சட்ட இரக்கொழியை நூற்றி பதினெட்டு நாள் அடைகிறாரு அப்போ அந்த நூற்றி பதினெட்டு நாளும் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வக்ரகுரு என்ன நற்பலன்கள் என்ன தீய பலன்கள் சொல்லுவா செய்வார் அப்படின்றது நம்மளுடைய அஷ்டோக்கையை செய்யாற்ற கேட்போமா ஐயா கன்னியாராசியை பொறுத்தவர்களும் பார்த்த இல்லையானால் பதினொன்றாம் இடத்தில் குரு வர்றது பெரிய விசேஷம் அவர் வக்கரமடைகிறார் அடைந்து பின்னோக்கி சென்று திருப்பியும் பத்தாம் இடத்துக்கு போகிறார் கிட்டத்தட்ட தொண்ணூற்றைந்து நாட்கள் வந்து மிதுனராசிலேயே இருக்கார் திருப்பியும் என்ன சாமி இது பத்தாம் இடத்துல திருப்பியும் குரு வந்துருச்சு அப்படின்னா இப்போ கவலைப்பட தேவையில்லை ஏன்னா குரு வக்கரம் இல்லாமல் இருக்கும்பொழுது தான் பதவியில் ஒரு ஆட்டத்தை கொடுப்பார் இப்போ பார்த்தடையானால் இல்லையானால் வக்கரம் பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய மாற்றங்களை கொடுப்பார் எந்த ஒரு வேலையிலும் சரி வியாபாரத்திலும் சரி புதிய ஏற்றம் உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நிலையில் இருக்கார் கிட்டத்தட்ட பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வர்லம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை தனக்காரகன் பார்க்குறார் அதனால் பணவரவு திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த நாலாம் இடத்தையும் பார்க்குற அதாவது நாலாம் இடம்னு சொல்லக்கூடியது புதுசாக வீடுமனை வாங்கிறது விற்கிறது இந்த இப்போ வந்து வ விற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக நடக்குன்னா வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பத்தாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வக்கர பார்வையினால் விய விரயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு குரு வக்கர பார்வையினால் தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஒரு தடவைக்கு நாலு படிக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த அஞ்சாம் மடத்தை குரு பார்க்குறது பொழுது உங்களுடைய ஆறாம் இடத்தையும் குரு பார்க்குறார் அதாவது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கும்போது ஆறாம் இடத்துல பார்க்குறார் ஆறாம் இடத்தை பார்க்கும்போது புதிய வேலை அமையும் வேலையில் ஏற்றம் இருக்கும் ஏன்னா இப்போ வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும் வக்கர பார்வையில் இருக்கிறதுனால வேலையில் ப்ரமோஷன் இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் சரியில்லை அப்படின்னா எந்த மாதிரியான கோவிலுக்கு போகணும் அப்படின்றத பற்றி ஐயா கிட்டே கேட்போம் நல்லா அற்புதமாக சொன்னீங்க இப்போ இந்த கன்னியாராசி நேயர்களுக்கு தெசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூஷம்நாதனோ சரியில்லை அப்படின்னு காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய பலன்களின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ நாம் சரணாகதி அடைய வேண்டியது கேரள மாநிலத்தில் திருச்சூர் பக்கத்தில் குருவாயூர் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது இதில் ஒரு விசேஷம் அப்படின்னாக்க அங்கே மூர்த்தி சிறுசு கீர்த்தி பெருசு அது என்ன சாமி மூர்த்தி சிறுசு கீர்த்தி பெருசு அவருடைய உருவ அளவு சின்னதாக இருப்பார் ஆனால் அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்றது மிக மிக பிரம்மாண்டம் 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 குருவாயூருக்கு போங்க குறைகளை சொல்லுங்க எல்லா குறைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய இடம் குருவாயூர் அந்த குருவாயூரில் குழந்தை கிருஷ்ணன் இருக்காரு அவரை தரிசிக்க வேண்டிய நாள் அப்படின்றது உகந்த நாள் அப்படின்றது வியாழக்கிழமை வியாழக்கிழமை போயிட்டு இது கேரளாவில் திருஷூர்லேருந்து பக்கத்தில் உள்ள குருவாயூருக்கு போயிட்டு வாங்க சாமி அவ்வளோ தூரம் போகிறது எனக்கு கஷ்டம் சாமி வேறு ஏதாவது லோக்கலில் உள்ள கோயில் ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கிருஷ்ணன் கோயில் அந்த கிருஷ்ணன் கோயிலுக்கு போகக்கூடிய நாள் அப்படின்றது குருவாரமான வியாழக்கிழமை அந்த குருவாரத்தில் குரு ஹோரை அப்படின்றது கார்த்தால் ஆறு ஊட்டி ஏழு அப்போ அந்த கிருஷ்ணன் கோயிலுக்கு போயிட்டு கிருஷ்ணனுக்கு வெண்ணை சாத்திட்டு வாங்க ஒன்று அதுக்கடுத்தது கிருஷ்ணனுக்கு பிடிச்சது அப்படின்றது மோதகம் செலுத்திட்டு வாங்க சரி அது இல்லை அப்படின்னா நெய் தெய்வம் ஏற்றிட்டு வாங்க இது எல்லாம் செஞ்சாக்க ராசிக்காரங்களுக்கு சூரியனை கண்ட பனி போல் விலகுமா விலகும் சரி வேறு என்ன செய்யலாம் அப்படின்னாக்க நெய்யோ வெண்ணையோ வாங்கி அந்தனர்களுக்கு தானம் பண்ணலாம் சரி அதுவும் என்னால் முடியாது அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பழைய ஈஸ்வரன் கோயிலில் நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு மூணு நெய்திவும் ஒம்பது முறை பிரதட்சணம் அதே போல் அந்த மாதத்தில் உள்ள கடைசி வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு இஷ்டமானது அப்படின்றது வெள்ள மூக்கு கடலை மாலை வெள்ள மூக்கு கடலை மாலை நூற்றி எட்டு போட்டுட்டு வெள்ள மூக்கு கடலையில் சுண்டல் பண்ணி சுவாமிக்கு நைவேதி பண்ணிவிட்டு வர பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க கண்டிப்பாக பிரச்சனைகள் அத்தனையும் சூரியனை கண்ட பணி போல் விலகுமா விலகும் சரி இதில் இந்த கன்னியாராசி நேயர்களுக்கு அதிசாரமும் வக்ரமும் என்னென்ன நற்பலங்களை கழுப்பலங்களை தருவார் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஷ்டோ கே ஏங்காரவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது ராசியை பொறுத்தவர்களும் ஏற்றமான காலம் ஆரம்பித்து போச்சு தொழிலெல்லாம் வந்து செட்பேக் இருந்தது இப்போ வந்து தொழிலில் பெரிய மாறுதல்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வேலையில் மாற்றங்கள் இருந்திருக்கும் ஏற்றங்கள் இப்பொழுது வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்கள் நாளா நாளாக திருமணம் செட் ஆகாதவங்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் திருமணம் வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்கும் திருமண பொருத்தங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த அதாவது இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அது தவிர பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா வக்கரகதியில் பத்தாம் இடத்துல போய் குரு இருக்கும் பொழுது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் ஒரு தடவைக்கு பத்து தடவை படிக்க வேண்டியிருக்கும் தாயாரின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ப பழைய வீட்டை விற்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ விற்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய வேலை வேலையில் ஏற்றம் ப்ரமோஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது மொத்தத்தில் பார்த்தால் இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு மிக பெரிய மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு அதிச்சார வக்கர பயிற்சி நடைபெறப்போகுது தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்